தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடலுக்கு சென்றார் சீமான், கடலுக்கு சென்றார் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் மனிதர்களுக்காக மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்குமாக போராடி வருகிறார். சமீபத்தில் ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினார். தேனியில் மாடுகளுடைய மேய்ச்சல் உரிமைக்காக மலை மீது மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்தினார். தருமபுரியில் மலைகளுக்காக ஒரு மாநாடு நடத்தினார். தற்பொழுது மீனவர்களுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாடு நடத்தும் இடத்தை பார்ப்பதற்காக கடலுக்கு சென்றுள்ளார். மீனவர்கள் கடலில் மீன்பிடித்து வாழ்பவர்கள். ஆக மீனவர்கள் உரிமைக்காக கடலிலேயே இந்த மாநாடு நடத்துகிறார். அதற்காக மாநாடு நடத்தும் இடமான கடலுக்கு, நடுக்கடலுக்கு சென்று பார்வையிட தூத்துக்குடி சென்றார் சீமான். இன்று காலை திருச்செந்தூர் கடற்கரை அமளி நகர் அருகிலிருந்து படகில் நடுக்கடலுக்கு புறப்பட்டார். நடுக்கடலில் தொண்டர்களோடு மாநாடு நடக்கும் அந்த இடத்தை பார்வையிட்டுள்ளார். இடத்தை தேர்வு செய்கிறார். திருச்செந்தூர் அமளி நகர் கடற்கரையில் இந்த மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நடுக்கடலில் மாநாடு மீனவர்கள் உரிமைக்காக செந்தமிழன் சீமான் நடத்துகிறார். இன்னும் தேதி முடிவாகவில்லை, இடம் முடிவாகவில்லை. தேதி முடிவான பின்பு பின்னர் அறிவிக்கப்படும். மீனவர்கள் உரிமைக்காக செந்தமிழன் சீமான் நடுக்கடலில் மாநாடு நடத்துகிறார். சிங்கள ராணுவம் அடிக்கடி தமிழ்நாடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொலை முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அவர்களுடைய படகுகளை பிடுங்கி கையகப்படுத்தி வருகிறது. வலைகளை கைப்பற்றி, மீன்களை கைப்பற்றி அட்டூழியம் செய்து வருகிறது. மத்திய அரசு, மாநில அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை. ஆகவே மீனவர்கள் உரிமைக்காக செந்தமிழன் சீமான் நடுக்கடலில், மீனவர்களுக்காக நடுக்கடலில் மாநாடு நடத்துகிறார். அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக செந்தமிழன் சீமான் சற்று முன் நடுக்கடலுக்கு படகில் கிளம்பி சென்றுள்ளார்.